மகாபெரியவாச்சரணம். அழகு அப்படின்னு சொல்லும் பொழுது ஊர்வசி, திலோத்தமை இப்படி இந்த பெயர்களை எல்லாம் நாம் சொல்றோம் இல்லையா? இந்த ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு பொருள் உண்டு. ஊர்வசி அப்படின்னு சொல்லும் பொழுது நரநாராயணர்களாக அவதாரம் எடுத்திருப்பார் பெருமாள். அப்பொழுது நாராயணன் தன்னுடைய தொடையிலிருந்து உருவாக்கியவர் ஊர்வசி. ஊரு என்றால் தொடை, அதனால அவளுக்கு ஊர்வசி என்று. சரி, திலோத்தமை அப்படிங்கிறது எப்படி பெயர் வந்துச்சு அப்படின்னா, சுந்தன் உபசுந்தன் அப்படின்னு ரெண்டு அசுரர்கள் அவர்களை அழிப்பதற்காக விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிட்டு தேவதச்சர் இருக்கார் இல்லையா, அவர் உருவாக்கியவர் தான் திலோத்தமை. எதற்காக இந்த திலோத்தமை பெயர் வந்துச்சு? அதுக்கு அழகான விளக்கம். உலகில் உள்ள மிக அழகான பொருட்கள் ஒவ்வொன்றில் இருந்தும் ஒரு எல் அளவு எடுத்து உருவாக்கப்பட்டவள் திலோத்தமை. திலம் என்றால் எல் என்று பொருள். பார்த்தீங்களா, எவ்வளவு அழகான பொருட்களை கொண்டு ஒரு விஷயங்களை சொல்லி நமக்கு அர்த்தத்தை தரக்கூடிய பெயர்களாக வைத்து இதன் மூலம் நாம் இந்த தத்துவங்களை புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட பெயர்கள் தான் இவை. மகா பெரியவாச்சரணம்.